ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பாவையில் எம்பெருமானார் நூல் விளக்கம். மார்கழி நீராட என்ற ஒரு வியாஜத்தை இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி செய்தருள வேணும் என்று அபேட்சிக்கிறது. திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன. எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொள்ளப்பட்டுள்ளார். திருப்பாவை பாசுரம் முப்பது. இப்பிரபந்தம் கற்றார் பிராட்டியாலும் எம்பெருமானாலும் சர்வ காலமும் உகக்கப்பட்டு இன்பம் அடைவார்கள் என்கிறது. உட்பொருள். ராமானுஜ வைபவத்தை உட்பொருளாகக் கொண்ட இப்பிரபந்தம் கற்றார் எம்பெருமானாராலும் பிராட்டியாலும் அபிமானிக்கப் பெற்று இன்புறுவர் என்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्त ऋतौ मकरमासे प्रथम्याम् अस्यां सुभतिथौ गुरुवासर युक्तायां महानक्षत्र யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.